கூட்டம் வர வர ஏறிக்கிட்டு தான் இருக்குது. மணி ஏழரை அஞ்சு மணிலேருந்து ஆள் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அஞ்சு அஞ்சரைலேருந்து அதுக்கப்புறம் ஆள் ஏறிக்கிட்டு தான் இருக்குது. ம் அப்படியா அட்டி தான் சொல்லிடு. ஆட்கள் வந்துக்கிட்டு தான் இருக்காங்க. திதி கொடுக்குறவங்க, குளிக்கிறவங்க எல்லாருமே.
ஆ
ஸ்கூல் லீவ் இல்லைம்மா, பள்ளிக்கூடம். அட்டி வாங்குவா வேற பள்ளிக்கூடம். சொன்னா கேட்கணும் ஸ்ரீஜா.
போம்னால நட ஓ எங்க போகணும் உனக்கு? ஆ வெளியே கடலுக்கா?
கடை குளிச்சுட்டு ஞாயிற்றுக்கிழமை குளிக்க போனா
கடலுக்கா இப்போ வேற ஒரு நாள் கூட்டிட்டு வருவாங்க.
நம்ம கடை குளிச்சுட்டு கிளம்பியாச்சு.
பார்த்து போ. நிச்சயம்ப்பா.
கடற்கரை ஏறினோடனே கொஞ்சம் வண்டி வரும். ஆனால் இருந்தாலும் அவங்க ரொம்ப தள்ளி வந்து விட்றதுனால வண்டி உள்ளே வர முடியாமல் கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க. ஆனால் அவங்களுக்கு என்ன வந்துக்கிட்டு தான் இருக்கு. ஆட்கள் நிறைய வந்துக்கிட்டு தான் இருக்காங்க. வராங்க, திதி கொடுக்காங்க, குளிக்காங்க, சாமி கும்பிட்டு போயிட்டே இருக்காங்க.
வண்டி இடது கை பக்கமா போயிடும். இந்த பக்கம் வா ஸ்ரீஜா.
சரி, இந்த சைடு வா, சைடு வா,
ஆ
போ போ.
வீட்டை போடுவோம்பா.
இங்கே வண்டி ஒதுங்கி வா ஸ்ரீஜா, வண்டி இறங்கி இறங்கி போயிடும். சரி ஆ சரி என் கூட வா.
வேற ஒண்ணு ஏன்னு கூட்டிட்டு வர மாட்டேன். சொல் பேச்சு கேட்காம திரும்பி.
சரி ஏன் ஆ ஆ சரி என் கூட வா. சரி என் கூட வா.
என்னது?
என் கூட தான் வருவாளாம். சரி என் கூட வா, நம்மோட போண்டா. ஃபுல் கூட்டமாக தான் இருக்கும். ஓவர் க்ரௌடாக இருக்கும். ஓலை ஒரு ரூபா ஓலை வைப்பாங்க. முந்தி நாங்கள் சின்ன பிள்ளையில இருக்கச்சுல ஒரு கட்டு ஓலை அஞ்சு ரூபா. இப்போ எவ்வளோ விற்காங்கன்னு தெரியாது. இடையில வரைக்கும் பத்து ரூபா வரைக்கும் விற்பாங்க. இப்போ இருபது முப்பது ரூபாய்க்கு வரைக்கும் விற்பாங்கன்னு நினைக்கிறேன்.
பாத்து பாத்து வண்டி
ஓ வேலையை மட்டும் பாருல.
வண்டியும் வரிசையாக வண்டியை பாருங்கள், எவ்வளோ வண்டி நிற்குன்ட்டு. நான் உள்ளே போகிற இடம் கிடையாது. அப்புறம் தான் நம்ம ஆளுக்க வண்டியை உள்ளே கொண்டு போயிட்டு தான் இருக்காங்க. சரி, பைக்கு போகிறதுக்கு தான் இடம் இருக்கும், நான் உள்ளே திருப்ப முடியாது. ஆனால் அவங்க சரி போகணுன்ட்டு ஆசைப்பட்டு போய்கிட்டு இருக்காங்க. அவங்க ஆசையும் கிடப்பாங்க, போயிட்டு வரட்டும். இப்போ நம்ம தில்லை காளியம்மன் கோயிலை சாமி கும்பிட்றதுக்கு போயிட்டு இருக்கோம். குளிச்சாச்சு, குளிச்சுட்டு சாமி கும்பிட போயிட்டுருக்கோம். அம்மனையும் எல்லாரும் தரிசிக்க வந்து தரிசிக்க முடியாதவங்க நான் முடிஞ்சால் லைவ்ல காட்டுறேன், பார்த்து தரிசனம் பண்ணிக்கோங்க. நம்ம கோயில்
கொஞ்சம் போ.
பெண்ணே பார்வதி, உனக்கு என்னம்மா இப்படி வரம்
இங்கேயும் வில்பாட்டெலாம் வச்சு இன்றைக்கி ஆளுக்கு நிறையா வர்றதுனால
வரத்தை வாங்க வேண்டுமா?
நிறைய இது பண்ணுவாங்க.
என்று சிவபெருமான் உரைக்கும் போது என் தாயாகிய பார்வதி பராசக்தி என்ன கேட்டால் தெரியுமா?
நீ நீங்க எங்க வேலை
அடியே பெண்ணை என்ன வேணும்?
கொஞ்சி விளையாடு பட்சினம் குழந்தை வேணும் பகவானே.
அப்படியா? நீ கொஞ்சம் விளையாட குழந்தை வேண்டும் என்று கேட்ட காரணத்தினாலே உனக்கு ஒரு பாலனை தருவது என்று அடியேன் முடிவு செய்துவிட்டேன்.
விழுபாட்டுண்டோ?
இங்கேயும் ஆட்கள் நிறைய இருக்கிறாங்க.
ஒரு பிள்ளை, அழகான ஒரு பிள்ளை. ஆத்தோரமா குளத்தோரமா போய் உட்கார்ந்துட்டான் மூத்த பிள்ளை கணபதி.
வெயில் அடிக்கிறதுனால ரொம்ப மந்தமாக இருந்த மாதிரி இருக்கு.
இளையவன் முருகப்பெருமான் இருக்கானே, வள்ளி தெய்வயானையோடு வர்ணமையின் மீது ஏறி லோகமெல்லாம் சுற்றி வருகிறார். அதனாலே கைலாய காவலுக்கு என் பக்கத்தில் அருகில் இருப்பதற்கு எனக்கு ஒரு பாலகன் வேண்டும்.
பெண்ணை பார்வதி,
தாங்களோ படிகளுக்கு சென்று விடுகிறீர்கள் பகவானே, என் பக்கத்தில் என் பிள்ளை ஒரு அழகான பாலகன் வேண்டும் சுவாமி என்று கேட்டார்.
என்னிடம் குழந்தை வரம் கேட்டு விட்டாய்.
கொஞ்சி நானும் விளையாட குழந்தை ஒன்றே வேணும் சுவாமி.
சீக்கிரமா சீதா சீதா வா.
மணி வைத்தே விளையாட மகளை ஒன்றே வேணும் சுவாமி.
எட்டுதான் தண்ணி இருக்கான்னு தெரியல.
தண்ணி இல்லையா?
தண்ணி கிடக்கு.
வேணும்.
அண்ணா வந்துட்டாங்க.
புருஷனில்லா புத்திரந்தா புண்ணியரே தாருமையா. புருஷனில்லா புத்திரந்தா புண்ணியரே தாருமையா. ஆளனில்லா குழந்தை, ஆளனில்லா குழந்தை, ஆண்டவரே கொடுக்க வேணும்.
அடியே
ஆளனில்லாத ஆண் குழந்தை வேண்டும், புருஷனில்லா
அடியே பெண்ணை
எல்லா தண்ணியும் அப்படிதான் இருக்கு. இப்போ
பகவானே.
நீ கேட்டபடிக்கு தானேடி.
இந்தவா
சுவாமி
அடியே நம்ம கைலாச வாசலிலே அந்த வடக்கு
வாசலில் ஆமா,
இதுக்குள்ள இல்ல மக்களே, இதுக்குள்ள
மணிமண்டபத்திலே முப்பத்தி ரெண்டாவது கோணலிலே தூண்டாத மணிவிளக்கு சுடர்விளக்கு எரிந்து கொண்டிருக்கிறது.
கட்டு குளிச்சுட்டு பக்கத்துலேயே தொட்டி இருக்குது. வெளியே வந்து இருந்து வர்றவங்க தொட்டி இருக்குது.
அணையாத தீபம் அந்த சுடர்விளக்கு முன்னாகவே இருக்க வேண்டும்.
தொட்டியில் குளிக்கணும் கொஞ்சோண்டு, அதாவது நிறைய எடுத்து ஊற்ற முடியாது.
ஸ்நானம் மிகவும் செய்து சலவை செய்து பட்டுடுத்தி என்னை மனதிலே தானிணைந்து சிறப்போடு முந்தானையை நீட்டினால்தான் அழகான ஆண் குழந்தை என் அம்சமாக உனக்கு கிடைப்பார் கிடைப்பார் என்று சொல்லும் போது
நம்ம லைட்டாக ஏற்கனவே இந்த தண்ணி உப்பாக தான் இருக்கும். சரி, இருந்தாலும் அந்த உப்பை கொஞ்சம் குறைச்சிடலாம். கடல் உப்புனா கொஞ்சம் பரலாமல் இருக்கும். நல்லா பார்த்துக்குவோம். வர்றவங்க
சரி.
என் தாயாகிய பார்வதியாள்
குளிக்கனாலும் குளிச்சுக்கலாம்.
ஆஹா,
நீராடி பட்டு உடுத்தி நீண்ட குழல் தான் முடித்தாள்.
நானும் ஒரு ரெண்டு ஜக்கு கொண்டு ஊற்றிக்கிட்டு இருக்கேன்.
நீராடி பட்டு உடுத்தி நீண்ட குழல் தான் முடித்தாள். அன்னைக்கு மையெழுதி மையெழுதி காலுக்கு தங்க தோடை விட்டு வாராடி.
வேற எங்கே குளிக்கணும், வீட்டில் குளிக்க முடியாது. கொஞ்சம் பிசு பிசுன்னு இருக்கனால இதில் ஒரு மூணு ஜக்கு தண்ணி எடுத்து ஊற்றிட்டு இனி சாமியை கும்பிட்டுட்டு அப்படியே கிளம்பலாம்.
கைலாச வாசல் வடக்கு கோட்டை தன்னதில் ஆயிரங்கால் மணிமண்டபத்தில் முப்பத்தி
அந்த வடக்கு கோட்டை வாசலே. சரி.
சரி வாங்க, நம்ம சாமி கும்பிட போவோம்.
இரண்டாவது தூணருகில் தூண்டாத மணிவிளக்கு சுடர்விளக்கு அணையாத தீபம் எப்பொழுதும் எரிந்து கொண்டிருக்கும்.
ஆமதாயி. ஆஹா ஆஹா.
சுவாமி பார்வதிக்கு தெரியாமல் திரியை தூண்டிவிட்டார்.
சரி
கொழுந்துவிட்டு எரிய ஆரம்பித்தது.
நல்லா இருக்கீங்களா?
ஆதியும் அந்தமுமில்லா அருட்பெரும் ஜோதியாக விளங்கக்கூடிய கருணை வடிவானவரே
இப்பதான் வாரீங்களா?
சரி.
பகவானே என்று நமச்சிவாய மந்திரத்தை உச்சரித்தாள்.
ஆஹா ஆஹா.
அப்போது எப்படி வணங்கினாள் தெரியுமா?
எப்படி?
தீபத்திற்கு நமஸ்காரம் செய்கிறாள் அன்னை பராசக்தி பார்வதியாள்.
ஆஹா
ஓம் தீபஜோதி பரபிரம்ம தீபஜோதி ஜனார்த்தன தீபோ கிருதமே பாவம் சந்தியா தீப நமோஸ்துதி சுபம் கரோதி கல்யாணம் ஆரோக்கியம் சுகசம்பத்தும் மம புத்தி பிரகாசாய தீபஜோதி நமோஸ்துதி.
சரி வா. சரி, ஒரு மூணு சுத்து சுத்தணும். சுத்திட்டு அதுக்கப்புறம் நம்ம சாமி ஃபுல்லாக கும்பிட்டு. இது சாஸ்தா கோயில்.
ஆஹா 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 ஆஹா.
அதாவது உத்தரத்தோட நிறைய பேர் குடும்ப கோயில்னு சொல்லிட்டு சாஸ்தா கோயிலுக்கு வருவாங்க.
அப்படி தீபத்திற்கு நமஸ்காரம் செய்யும் போது
சரி.
அப்படி இங்கேயும் நிறைய பேர் வருவாங்க.
சுவாமி பின்னால் என்று தெரிய தோன்ற கொழுந்து விட்டு எரிய ஆரம்பித்தது.
இது சாஸ்தா கோயில். அதாவது கிளிமூக்கு ஐயனார்னு சொல்லுவாங்கல்ல, அவனோட இது நினைக்கிறேன்.
முந்தானியை ஏந்து நிற்கிறாள் பார்வதியார்.
ஆமதாயி.
முத்து போன்ற சுடர் மூன்று சுடர்
ஆஹா.
வேற இது
அம்மையினுடைய முந்தானியிலே விழுகின்றது.
சங்கிலி பூதத்தார்.
முத்து போல சுடரோளி மொழி மொழி
இதை பார்க்கணும்னா இதுதான் சங்கிலி பூதத்தார். சரி வா,
ஊட்டி நல்ல
பார்த்து வா. வேற எந்த மரம் வந்து தில்லை மரம். அதாவது நாங்கள் முந்தி சொல்றது தே பேர் சொல்லா மரம், பேர் சொல்லா மரம் தான் சொல்லுவோம். இப்போ வரைக்கும் அப்படித்தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம் நாங்கள். ஆனால் தில்லை காளியம்மன் பேர் இருந்தனால இது தில்லை மரம்னு சொல்கிறாங்க. இந்த மரத்தை வச்சு இலை, அதுக்கப்புறம் வேப்பிலையை அரைச்சி பதினோரு நாளோ ஒம்பது நாளோ குழந்தை இல்லாதவங்க அரைச்சி குடித்தா, திருநீர் திருநீர்லாம் சேர்த்து வச்சு அரைச்சி குடித்தா குழந்தை பாக்கியம் இருக்குன்னு சொல்லுவாங்க.
இது என்ன ஒரு அம்மன், இந்த அம்மனையும் பார்த்துக்கோங்க. தரிசனம் பண்ணிக்கோங்க.
நேரம்
பண்ணுறவங்கெல்லாம் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சபிதா சீதா வா, திரும்ப நிறைய இல்லாதா?
நான்
ம் என்ன ஓ ம் ம் வா. திருநீர் பூசைக்கு போட்டி. சமையலும் நடக்கு. காலையிலே அன்னதானம் இப்போ இருக்குன்னு நினைக்கிறேன். காலையில் அன்னதானம் சமையல் நடந்துட்டு இருக்கு.
கொடுத்து விட்டீரே பகவானே.
இந்த குழந்தை தந்தையா?
சேர்த்து
காலுமில்லை, கையுமில்லை, கண்ணுமில்லை, மூக்குமில்லை, வாயுமில்லை, அம்மை குழவி போல் உருண்டு கொண்டு வருகிறதே பகவானே.
ஆஹா, எங்கே கொண்டு வா பார்க்கலாம் அந்த பாலகனை.
அம்மை குழவிக்காவது ரெண்டு பக்கம் பிடித்தரைக்கிறதுக்கு பிடி இருக்குமே, அது கூட இந்த
ஆஹா,
வா. இது வந்து எசக்கி சிலை வந்து பழைய சிலை.
பிள்ளைக்கு இல்லையே சுவாமி.
குழந்தாய், குழந்தையை முதலில் இங்கே கொண்டு வா.
இது வருஷம் வருஷம் மாற்றுவாங்க. ரெண்டு வருஷம் அஞ்சு வருஷத்துக்கு மாற்றுவாங்க.
இதோ பாருங்கள் சுவாமி என்று சொல்ல
இப்போ இந்த சிலையை எடுத்துட்டு உள்ள வந்து பீடை மாதிரி
ஆஹா,
பிரம்மதேவன் உருப்பிடித்து போன சுவாமி ஜீவனை கொடுக்கிறார்.
கட்டியிருக்காங்க. அதனால பழைய சிலையெல்லாம் உள்ள வெளியே எடுத்துட்டாங்க.
ஆமா,
தன் அம்சமாகவே சிவபெருமான் அம்சமாக பிறக்கின்றார்.
சிலை வடிவிலேயே கட்டியிருக்காங்க.
ஆஹா, ஆமாம்மா,
அங்கே சுடலை மாட சுவாமி. ஒரு பிள்ளை முண்டக சுவாமி, ஒரு பிள்ளை சுடலை
ஆமா,
பார்க்க தத்ரூபமாக இருக்கும் சாமி.
மாடன், ஒரு பிள்ளை மாசான பேச்சு.
ஆஹா ஆஹா,
இப்படி ஒரு பிள்ளை கேட்டா,
எடுக்கலாம்.
மூணு கிடைத்தது,
அப்படியா? சரி வா.
ஒரு குழந்தை கேட்டா மூன்று மடங்கு கிடைத்தது.
மூன்று மடங்கு கிடைத்தது. ஆமதாயி,
மூன்று பிள்ளைகளுக்கும்
நான் ரெண்டாவது உங்களுக்கு காட்டுறேன் அந்த சாமியை.
சரி,
மாணிக்க பொன் தொட்டிலே இட்டு
தத்ரூபமாக அப்படியே அம்மன் இருந்த மாதிரியே இருக்கும்.
அந்த கைலாசமானதே மாணிக்க பொன் தொட்டில் தானிட்டு.
பாலமுது தான் கொடுத்து தொட்டிலை இட்டு அம்மா தாலாட்டு பாடுறாளாம்.
சரி, ஆஹா,
ஆராரோ ஆரிரரோ ஆராரோ ஆரிரரோ அரமுடி ஆராரோ. பாலாட்டி பாலூட்டி பாலாட்டி பாலூட்டி பஞ்சனையில் தாங்கிடத்தி.
வாங்க திருநீர் வாங்க. கொஞ்சம் நல்லதா திருநீர் வாங்கிட்டு ரெண்டாவது உங்களுக்கு காட்டுறேன்.
சுடரொளியில் பிறந்த என் செல்வ மக்களே என்று பாலமுது தான் கொடுத்து தாலாட்டு பாடுகிறாள்.
சரி, ஆமா,
மாணிக்க பொன் தொட்டிலில் இட்டாள்.
சரி,
அம்மா யோக வீட்டிலே போய் அமர்ந்து விட்டார்.
நட்டநிலை சாமம் இடைக்குலக்காயே.
இடைவிழுந்தா நேரம் இரவு பன்னிரண்டு மணி அளவில் பூலோகத்திலே சுடுகாட்டில் பிணம் என்று கொண்டிருக்கிறது.
ஆமா, ஆமதாயி, அந்த மயானமானதிலே விளங்குவதுதான் எங்கே? இங்கே தொட்டில்.
வாடையாகப்பட்டது கைலாச வாசலுக்குள் மெல்ல எட்டி பார்த்தது.
ஆஹா,
பிச்சிப்பூ வாடை, மல்லிகைப்பூ வாடை, பாரிஜாத மலர் வாடை,
இதுதான் தில்லைக்காளி அம்மன்.
அடடடடடா.
வாசனையே இப்படி இருக்கிறதே, அதை உண்டு எப்படி இருக்கும் என்று
தள்ளி அங்கே இருக்கனால எந்த தெரியல தெரில.
எம்மா தொட்டிலே படுத்திருக்கின்ற பாலகன் எழுந்து பார்க்கின்றான்.
தலையை தூக்கி பார்க்கிறாராம்.
அங்கே மயானத்திலே பிணம் எந்த கொண்டிருக்கின்ற காட்சி கண்களில் நான் பட.
அம்மாவை தொந்தரவுபடுத்தப்படாது
ஆமா,
அம்மன் நல்லா பார்த்துக்கோங்க,
என்று
சரி.
சாமி கும்பிட்றோம் கும்பிட்டுக்கோங்க.
மயானத்திற்கு வந்து பிணத்தை கொண்டார் சுடலை சுவாமி.
பசி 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 எப்படி வருகிறார் அம்மா?
எம்பெருமான் சுடலை சுவாமி அங்கு வரும்போது பிணம் எந்து கொண்டிருக்கிறது சுடுகாட்டில்.
சரி, அடுத்து நம்ம எஸ்ஐ அம்மையை பார்ப்போம். சுடலை சுடலை பார்த்துட்டு எஸ்ஐ அம்மையை பார்ப்போம்.
குங்கும கட்டகிலே கட்டகிலே குங்கும கட்டகிலே
சுடலை மாடன் சுடலை மாடன் பார்ப்போம்.
குங்கும பிணமதி தான் வேகுதல்லோ. சந்தன கட்டையிலே கட்டகிலே சந்தன கட்டகிலே தவமிருந்து பிணமதி தான் வேகுதல்லோ. புளியமர கட்டையிலே கட்டையிலே புளியமர கட்டையிலே
இப்போ நம்ம எஸ்ஐ கோயிலுக்கு போகிறோம். எஸ்ஐ கோயிலும் பார்க்க நல்லா இருக்கும். அம்மன் பார்க்க தத்ரூபமாக அம்மனே இருந்த மாதிரி இருக்கும்.
தவமிருந்து பிணமதி தான் வேகுதல்லோ.
சாமி கும்பிடு,
கட்டையில வைத்த பீடம் வைத்த பீடம் வைத்த பீடம்
ஏ
காலவாரி போடுறாரே சுடலை போடு.
சாமி கும்பிடுவோம்.
இறக்குலை தாமரங்காய் தாமரங்காய் இறக்குலை தாமரங்காய் எனக்கென்று எடுக்கிறாரே சுடலை மாடன்.
சரி என்ன ஏ அம்மா எங்க பழைய ஆள்லாம் வந்திருக்கு. நல்லா இருக்குல்ல?
எஸ்ஐ அம்மன் நல்லா பார்க்கணும்.
இப்ப எங்கண்ணா எங்கேயா ஊர்லடா
வாயெல்லாம் ஊன்வடியே ஊன்வடியே
நிறைய சாமி வருதா? அடியா அடியா வாங்க வாங்க. ஏ திருமணி சாமி இங்கடா இருக்கு.
ஆ
ஐயா
சரி, இதோட நமக்கு
இல்ல அன்னைக்கு ஒரு நாள் கொடுத்து லீவு கொண்டு வந்திருக்கேன்.
இருபத்தோரு பங்கு வைப்பார்.
சரி,
சாமி வருது உனக்கு.
நீலக்குலை தாமரங்காய் எடுக்கிறாரே.
அப்படியா?
தான் இழுத்து
சரி போமா,
வாயெல்லாம் உன்னுடைய கையதில் சிலது பிணம்
ஆஹா
குங்குமம் வாங்கிக்கலாம்.
கட்டியாக தான் எடுத்து தூங்கமாலையாக போட்டுக்கொண்டு
அப்புறம் என்ன இருக்கு?
ஆமதாயி.
ஐயா சுடலைமான சுவாமி கைலாச
சரி,
ஆ ஏடி ஏடி ஏடி.
வலது கை வலது
வாசலுக்கு வருகிறார்.
ஆமா,
கை.
கைலாசத்தில் மறுபடியும் பட்டினம் குழந்தையாக மாறி குவா குவா என்று அழுது கொண்டிருக்கிறார்.
சரி, எந்த கை அவசரத்துக்கு ஒரு கை வந்துட்டு அப்படிதானே? ஆ நீ எடுமா.
தொட்டிலில் தான் படுத்து என்று அழுகின்றார் சொல்லுவார்.
சாமி நம்ம வீட்டுல எல்லாம் இருக்கு. ஆட்டாரம் ஆ
பார்த்தாள் அம்மை பார்வதியார்.
போட்டுக்கோங்க.
குழந்தைக்கு பசி எடுத்து விட்டது போல் இருக்கிறது என்று வாரி அவள் தான் எடுத்தாள் வலது கண்ணோ முத்தமிட்டாள்.
மதியம் இங்கேயும் அன்னதானம் உண்டு. இங்கேயும் அன்னதானத்துக்கான சமையல் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பானிபூரி கடை போட்டிருக்காங்க.
ஏந்தி அவள் தான் எடுத்தாள் இடது கண்ணோ முத்தமிட்டாள். முத்தமதி கொடுத்து
வா, சின்ன பிள்ளைங்க சொல்கிறாக்கு அதில் கடை போட்டிருக்காங்க. வேறு ரெண்டாவது பானிபூரி கடையும் ரெடி பண்ணி வச்சிருக்கு. இனி கொஞ்சம் நேரம் கழிச்சு பத்து மணிக்கு தான் எனக்கு கூட்டம் அதிகமாகும். அப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே அடுப்பாக தான் இருக்கும். இந்த சக்கரை பொங்கல் வைக்கிறதுக்கு கூட்டம் கூட்டமாக இருக்கும்.
பாலகனும் அழுது உதரம் அடைந்திருக்க காரணம் என்ன என்று தெரியவில்லை.
கிருஷ்ண மாதா
என்னடா இது பிள்ளாரு
ஓடோடி வந்து சிவபெருமானிடத்திலே முறையிடுகிறாள்.
வேற ரெண்டாவது அதில் கடையும் ஒரு கடை போட்டிருக்காங்க.
இப்படியே போட்டிருப்பாப்ளோ
நாம அன்னைக்கு
ஆமாம், கடை போட்டிருக்கு, அவங்க சொந்தக்காரங்க.
ராஜானே.
இன்னைக்கு நாம பிள்ளைங்க கேட்டதுக்கு எப்படி
சரி, நம்ம இனி வீட்டுக்கு கிளம்பியாச்சு.
கோபம்
எதுக்கும் வீட்டு வரையும் ஒரு லைவ் போடுவோம்.
மணி என்னாச்சு?
சுவாமி, இந்த பெண்ணை
எட்டு ஒம்பது ஒம்பது
எட்டு ஒன்பதா? இது கொஞ்சம் அப்படியே போட்டு வச்சுக்கோங்க. இதெல்லாம் என்ன யாரும் நின்று ரோடு போன வாட்டி போன வாட்டி இங்க வரைக்கும் போட்டிருக்கேன்.
இது இன்னும் ரெண்டா போடுவாங்க.
இந்த வாட்டி இங்க உள்ளதான் போட்டிருக்கான்.
அங்கே இறக்கிட்டானு. சரி வணக்கம். சரி உணவு உறவுகளே, வீடியோ முடிஞ்சு நம்ம வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இனி வீடியோ போட்டாலும் ஒரு ரோடை தான் காமிச்ச மாதிரி இருக்கும். சரி, நான் வைக்கிறேன். நடந்து வா ஸ்ரீஜா.